கடந்த 2020ஆம் ஆண்டு சன் டிவியில் சூப்பராக தொடங்கிய ஒரு தொடர் அன்பே வா. பிரைம் டைம் சீரியலான இந்த தொடரில் ஹீரோவாக விராட் மற்றும் நாயகியாக டெல்னா டேவிஸ் நடித்து இருப்பார். 1000 எபிசோட்களை கடந்து ஒளிபரப்பாகிய இந்த தொடருக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. ஹிட்டாக ஓடிய இந்த தொடரிலிருந்து பாதியிலேயே விலகியவர் டெல்னா. அன்பேவா தொடரில் இருந்து விலகிய டெல்னா இப்போது புதிய தொடர் ஒன்றில் கமிட்டாகி உள்ளார். சரிகம நிறுவனம் தயாரிக்க சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக போகும் புதிய தொடரில் நடிக்க கமிட்டாகி உள்ளார். இவருக்கு ஜோடியாக விஜய் டிவியில் ஒளிபரப்பான மௌனராகம் 2 தொடரில் நடித்த சல்மான் இந்த புதிய தொடரில் நடிக்க கமிட்டாகி உள்ளாராம். தொடரின் பூஜையின் போது சல்மான் மற்றும் டெல்னா எடுத்த அழகிய புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியாக ரசிகர்கள் வாழ்த்து கூறி வருகிறார்கள்.